Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊவா மாகாணத்தில் மறு அறிவித்தல் வரை சகல முன்பள்ளிகளுக்கும் விடுமுறை. சம்பூர் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் ஸ்ரீதரன் அஞ்சலி. வைஃபை சேவையை இணைப்பதாக கூறி 36 மில்லியன் மோசடி. 24 மணி நேரத்தில் வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மக்களே அவதானம். இலங்கை வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். பொதுபல சேனா செய்தியாளர் சந்திப்பு. அரசாங்கத்திற்கு ஞானசார தேரர் கடும் எச்சரிக்கை. வவுனியாவில் இலத்திரனியல் காட்சியறையில் பாரிய தீப்பரவல். நாட்டு மக்களுக்கு தொற்று நோய் குறித்து விசேட எச்சரிக்கை. வேன் மோதியதில் 5 வயது சிறுவன் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஊவா மாகாணத்தில் உள்ள சகல முன்பள்ளிகளும் மூடப்படுவதாக ஊவா மாகாண முந்தைய குழந்தை பருவ அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தில் தற்போது நிலவும் மிக மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரையிலும் ஊவா மாகாண முன்பள்ளிகள் மூடப்படும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதே முக்கிய நோக்கமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் பாலர் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் திகதி குறித்து ஊவா மாகாண முந்தைய குழந்தை பருவ அபிவிருத்தி அதிகார சபை எதிர்காலத்தில் தெரிவிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தியதோடு மாவீர தின ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். தமிழர் தாயகம் எங்கும் இம்முறை கடந்த காலங்களைப் போல கெடுபிடியின்றி மக்கள் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டித்து வருகின்றனர். தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு வைஃபை சேவையை இணைப்பதாக கூறி 36 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மட்டக்குழி மற்றும் வத்தளை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 34 மற்றும் 37 வயதுடையவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று நுகேகொடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதால் பலத்த மழை பெய்யும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த நிலையில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது 24 மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 10% பேர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெரியவர்களில் சுமார் 15% சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று மாளிகாவத்தை தேசிய சிறுநீரக வைத்தியசாலையின் சிறுநீரக வைத்திய நிபுணர் அனுபமா டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர், சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு சிறந்த தீர்வு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை என்று குறிப்பிட்டுள்ளார். சிறுநீரக நோய்க்கான சிறப்பு வசதிகளை கொண்ட கொழும்பில் உள்ள மாளிகாவத்தை தேசிய சிறுநீரக வைத்தியசாலை குறித்து பொதுமக்களிடையே அதிக விழிப்புணர்வு இல்லை என்றும் பல்வேறு தரப்பினரால் பரிந்துரைக்கப்படும் நோயாளிகள் மட்டுமே இது குறித்து அறிந்திருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். கட்டுப்பாடற்ற நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் காரணமாக ஏராளமான மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர். நச்சுப் பொருட்களை உட்கொள்வது, அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவது மற்றும் தசை வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் மற்றும் வைத்தியசாலைகளை உட்கொள்வதால் கணிசமான எண்ணிக்கையிலான மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்படுவதாகவும் சிறப்பு வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சிறுநீர் இரத்த பரிசோதனை மூலம் நோயின் இருப்பை கண்டறிய முடியும் என்றும் இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் சிறுநீரக நோய்க்கான சிகிச்சையை உடனடியாக தொடங்குவது நல்லது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் வணக்கத்துக்குரிய கலபொட அத்தே ஞானசார தேரர் இன்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அண்மையில் நாட்டில் பதிவான உணர்வுபூர்வமான மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான பல விடயங்கள் குறித்து அரசாங்கத்திற்கு கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். தேரரின் பிரதான கவனம் திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவத்தின் மீது திரும்பியது. இந்த சம்பவம் பௌத்தர்களின் அதி உள்ளுணர்வு உணர்வுகளை தூண்டும் ஒரு பாரதூரமான சம்பவம் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த அறிக்கை சாதாரணமாக இருந்தால் கருதாமல் மிகவும் கவனத்துடனும் அக்கறையுடனும் செயற்படுமாறு சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்களை அவர் கேட்டுக்கொண்டார். பிரிவினை வாதத்திற்கு தூண்டுதல் மற்றும் அயூப் அஸ்மின் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்கள் கனடாவில் இருப்பதாக கூறப்படும் அயூப் அஸ்மின் என்ற நபரின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் தேரர் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் கனடாவில் வெளியிட்டதாக கூறப்படும் மிகவும் அபாயகரமான அறிக்கை தொடர்பாகவும் தேரர் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளார். போர் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களில் ஈடுபட்டவர்களை நீக்கவர்கள் மீண்டும் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது நாட்டின் அரசியலமைப்பை பாதிக்கக்கூடிய, நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய செயல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புலிக்குட்டிக்கு அப்படியே செய்ய என் உரிமை இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய தேரர், அந்த அறிக்கை உண்மையானால் அவர் நாட்டுக்கு திரும்பும் போது கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஞானசார தேரர் அனைத்து தரப்பினரையும் எச்சரிக்கும் போது அனைத்து குப்பைகளையும் சிங்களவர்கள் மீதும் பௌத்தர்கள் மீதும் போட்டு இவர்கள் அடிப்படைவாதிகள் என்று உலகை சுற்றி இயக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். கொரவப்பொத்தானை வீதியில் அமைந்திருந்த இலத்திரனியல் காட்சியறை இன்று செவ்வாய்க்கிழமை காலை 9:45 மணியளவில் தீப்பரவலுக்கு உள்ளாகி முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. காட்சியறையின் மேல்தளத்தில் மின்னொழுக்கில் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணமாக அமைந்துள்ளது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்களும் இணைந்து தீயை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சுமார் 1.5 மணி நேரமாக முயற்சித்துள்ளனர். இந்நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியும் பெறப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக லெப்டோஸ்பிரோசிஸ் அபாயம் காரணமாக கணிசமாக அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. நீர் சேகரிப்பு நிலையங்கள், நெல் வயல்களுக்கு அருகில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது சரியான சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு சங்க செயலாளர் சமில் முத்துக்குடா பொதுமக்களை வலியுறுத்தினார்.
தற்போதைய மழைக்காலங்களில் நுளம்புகள் பெருகுவதை தடுக்கவும் நோய் அபாயத்தை குறைக்கவும் தண்ணீரை பயன்படுத்துவதில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அவர் மக்களை வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக டெங்கு பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் 5 வயதான சிறுவன் ஒருவர் வேனில் மோதி உயிரிழந்துள்ளார். வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் வீதியை நோக்கி ஓடிய போது வேன் ஒன்று மோதியதிலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிறுவனுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டிருந்தது என்ற போதும் அவர் இரத்த வாந்தி எடுத்தமையால் வேனின் சாரதி அவரை கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளார். சிறப்பு சிகிச்சை பிரிவில் சிறுவன் சேர்க்கப்பட்ட நிலையில் சிறுவன் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். வேன் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் சம்பவ நேரத்தில் அவர் மதுவோ அல்லது போதைப் பொருளோ எடுத்திருக்கவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.